என்றென்றும் சுபமங்கலப்பட்டுக்கு கைராசியான ஒரே கடை ஸ்ரீ தைலா சில்க்ஸ், பெரிய கடை வீதி, திருச்சி.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. gurupeyarchi palangal இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் உண்டான gurupeyarchi பலன்கள். காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் வீடான தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடத்தில் குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு வருகிறார். எப்பொழுது இந்த பெயர்ச்சி நடைபெறும் என்றால், வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி நிகழும் குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை, ஆங்கில தேதின்னு பார்த்தோம்னா ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நண்பகல் இரண்டு இருபத்தி ஒன்பது மணிக்கு மேசராசியிலிருந்து ரிஷபராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் குரு பகவான் பெயர்ச்சி பெற்று வந்து அமர்ந்து விட்டார். இந்த பலன் வந்து நான் உங்களுக்கு லேட்டாக சொன்னாலும் லேட்டஸ்டாக இருக்கும். ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் குரு பகவான் தான் இருந்த இடத்திலிருந்து ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களை பார்த்தார் என்றால் அந்த பார்வைகளுக்கு அமோகமான சுபசக்தியில் இருக்கிறது என்று பொருள். அதை தான் குரு பார்வை கோடி நன்மை என்பார். குரு என்ற சொல்லுக்கு அர்த்தம் இருள் நீக்கி என்பதே பொருளாகும். அறிவு புகட்டும் ஆசானுக்கு குரு என்று வந்தது எதனால் என்றால், அவர் அறியாமை என்னும் இருளை நீக்குவர் என்பதற்காகவே. நல்ல ஞானமும் செல்வமும் ஒழுக்கமும் பெருமையும் மங்களமும் புண்ணியமும் குரு பகவானாலேயே எல்லோருடைய வாழ்க்கையும் ஒளி பெறுகின்றன. அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குருபெயர்ச்சி பலன்களில் கும்பராசிக்கு உண்டான பலன்கள் என்னவென்று நாம் பார்க்கலாம். கும்பராசிக்கு அவிட்டம் மூணு நாலாம் பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூணாம் பாதம் முடியக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். கும்பராசிக்கு உண்டான அதிபதி யாருன்னா சனி பகவான். அது வந்து இந்த சனி பகவானுக்கு வந்து இந்த கும்பம் வந்து மூல திரிகோண வீடுன்னு சொல்லுவாங்க. மனதில் இருப்பதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் அடுத்தவர் நலனில் அக்கறையுடன் செயல்படுவது போலவும் நேர்மைக்காக வாழ்ந்து வருவது போலவும் காட்டிக்கொள்ளும் கும்பராசினியர்களே, நீங்கள் சாஸ்திர சம்பிரதாயங்களை கடைபிடித்து நேர்மையாக வாழ நீங்கள் முயற்சித்தாலும் சில நேரங்களில் தடம் புரண்டு விடுவீங்க. உல்லாச வாழ்க்கையை விரும்பும் நீங்கள் காதலில் சிக்கி சின்னாபின்னமான ஒரு விஷயமெல்லாம் சில பேருக்கு சர்வசாதாரணமாக நடந்திருக்கும். சில நேரங்களில் வேண்டுமென்றே தவறான வழியில் செயல்படுதல், எதையும் சரிவர நடத்த முடியாமல் பாதியில் விலகுதல், போதை பழக்கத்திற்கு ஆளாவது என்பதால் திருமணத்தில் சில பேருக்கு தடை உண்டாகலாம். உங்களுடைய குணத்தால் பொருள் நஷ்டமும் ஏற்படும். தனது சுய வருமானம் தனது குடும்பம் என்றான பின் மனைவியின் நிர்பந்தத்தால் பெற்றோரை விட்டு விலகி செல்லக்கூடிய வாய்ப்பெல்லாம் சில பேருக்கு நடந்திருக்கும். நீங்கள் செய்யும் தொழிலை தெய்வம் என்ற தத்துவத்தை நீங்கள் மறக்காதவர். நீங்கள் எந்த தொழிலை செய்தாலும் அதை நுணுக்கமாக அறிந்து வைத்து செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்டவர்கள் இந்த கும்பராசினியர்கள். யாரேனும் ஒரு பொறுப்பை உங்களிடம் ஒப்படைத்து விட்டால் அதை முடித்து கொடுக்காமல் உங்களுக்கு தூக்கமே வராது. புகழ் ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு செயல்படும் நீங்கள் அறிமுகம் இல்லாதவர் கூட நெருங்கி பழகி அவருடைய காரியத்தை நீங்கள் சாதித்துக் கொள்வீங்க. இப்போ இதெல்லாம் வந்து இப்போ கும்பராசிக்கு உண்டான பொதுவான குணாதிசயங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சியில் கும்பராசி குருபவன் எங்கு வந்து அமர்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல வந்து குரு அமர்கிறார். நாலாம் இடங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம், வண்டி வாகனம், வியாபார ஸ்தானம் சொல்லுவாங்க. நாலாம் இடங்கிறது சுகஸ்தானம். அந்த இடத்துல வந்து குரு அமருகிறார். என்ன நடக்கும்? சுகஸ்தானத்தில் குரு பகவான் தேக ஆரோக்கியத்தை ஏற்படுத்துவார். சுகஸ்தானத்தில் வந்து அமரும் போது முதல் தேக ஆரோக்கியம், உடல் உடல் சம்பந்தமான விஷயங்களை வலுப்பெற வைப்பார். அதே சமயத்தில் தியானம், யோகா என மனதை ரொம்ப செம்மையை வைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றலும் உங்களுக்கு பிறக்கும். எல்லா விஷயத்திலும் ஒரு ஆத்ம திருப்தியோடு செயல்பட்டு கடமையாற்றக்கூடிய ஒரு பேராற்றல் பிறக்கும். எல்லாருக்குமே நல்ல பிள்ளையா இருப்பீங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நல்ல பிள்ளையா இருப்பீங்க. உங்கள்கிட்ட குறையே கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு கௌரவமான ஒரு ஆளாக அந்த வருஷத்தில் நீங்கள் நடந்துப்பீங்க. மாணவ மாணவிகள் மன உறுதியுடன் படிப்பில் ஈடுபட்டு அவங்க நினைத்த மதிப்பெண்ணை பெறக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த காலகட்டத்தில் இருக்கும். கண்டிப்பாக மதிப்பெண்ணெலாம் ரொம்ப ரொம்ப அருமையாக வரும். விளையாட்டு போட்டியில் பதி பரிசு பதக்கமெல்லாம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உண்டு. வெகு காலமாக நீங்கள் எதிர்பார்த்த அருமையான வேலை வாய்ப்பும் கண்டிப்பாக கிடைக்கும். படித்து முடித்து விட்ட கல்லூரி மாணவ மாணவிகளை பொறுப்பே இல்லாமல் தேட்டரு செல்போன் சுற்றிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் அருமையான வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நாலாம் இடத்துல குரு கும்பராசிக்கு போறார் இல்லையா, கண்டிப்பாக ஏற்படுத்துவார். நல்ல சம்பளம், வேலையும் பிடித்திருக்கும் உங்களுக்கு. வாழ்க்கையில இடம் வாங்க வேண்டும் என்ற எண்ணமும் உங்களுக்கு நிறைவேறும். இந்த கும்பராசி நேயர்கள் பிறந்த மண்ணில் இது வரைக்கும் ஒரு சதுர அடி கூட நிலம் இல்லாதவர்களுக்கு இடம் வாங்கக்கூடிய யோகமைப்பு உண்டு. வாங்கிய இடத்துல வாஸ்து பார்த்து அழகிய வீட்டை கட்டுவீங்க. கட்டட கலைஞர்களுக்கு, அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலே பண்ணி கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வருமானமும் வாழ்க்கை வசதிகளும் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா நாலாம் இடம்ங்கிறது வீடு வாகனஸ்தானம் என்பதால் ரியல் எஸ்டேட்டில் இடம், ரியல் எஸ்டேட் சம்மந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் நிறையா பார்த்தீங்கன்னா அவங்க இடம் வாங்கி விற்கிறக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படும். அது பல விஷயத்தில் அவங்களுக்கு ஆதாயத்தை தரும். கட்டட தொழில் ரொம்ப ரொம்ப வருமானம் உண்டு. இன்ஜினியரு, வாகனம் ஏஜென்சி, இந்த வாகன ஏஜென்சி பண்ணுறவங்க, வாகன ஏற்றுமதி தொழில் பண்ணுறவங்க, இறக்குமதி தொழில் பண்ணுறவங்க, வாகன சம்மந்தமாக இருக்க உதிரி பாகங்கள் விற்பனை செய்கிறவங்க, தரகு கமிஷன், வாகனம் பிஸ்னஸில் இருக்கக்கூடிய விஷயங்களை பல விஷயங்கள், இந்த ஃபைனான்ஸு, வாகனம் வண்டி வாகனங்களுக்கெல்லாம் இந்த ஃபைனான்ஸ் தருவாங்க இல்லையா, அந்த தொழிலை ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ஆதாயத்தை உங்களுக்கு கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யும் தொழிலில் எல்லாமே ஏற்ற தரக்கூடிய வாய்ப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு. உங்களுடைய தொழிலும் வியாபாரம் செய்ய சொந்தமாக ஒரு இடம் வாங்கக்கூடிய தொழிலும் வியாபாரமும் செய்கிறதுக்கு சொந்தமாக ஒரு இடம் வாங்குவீங்க. அது பல விஷயத்தில் உங்களுக்கு ஆதாயமாக இருக்கும். வீடு, இடம், ஊர் மாற்றங்கள்லாம் நிறைய பேருக்கு உருவாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. இடமாற்றம்லாம் உண்டாகும். ஆனாலும் மாற்றங்கள் பல உங்களுக்கு உண்டானாலும் பல முன்னேற்றம் உங்களுக்கு உருவாகும் சார். நாலாம் இடத்துல அமர்ந்திருக்க குரு உங்களுக்கு பல விஷயத்தில் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த நாலாம் இடத்துல குரு அமர்ந்திருக்கிறார் இல்லையா இந்த கும்பராசிக்கு, அவருடைய பார்வை பலன் என்ன மாதிரியான பலனை கொடுக்கும்? இப்போ இது வரைக்கும் நான் சொன்னதான் நாலாம் இடத்துல வந்து குரு அமர்ந்ததுக்கு உண்டான பலனை சொல்லிக்கிட்டு இருந்தேன். இந்த நாலாம் இடத்திலிருந்து அமர்ந்து அவருடைய பார்வை பலன் பார்த்தீங்கன்னா குரு பகவான் அந்த நாலாம் இடத்திலிருந்து அமர்ந்து ஐந்தாம் பருவாக எட்டாம் இடம் என்னும் ஆயுள் ஸ்தானம், ஆரோக்கிய ஸ்தானத்தை பார்க்குறார். அதனால இந்த ஆரோக்கிய சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க, உடல் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த பரிபூர்ணமாக குணமாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. பல ரகசிய திட்டங்கள் நீங்கள் திட்டுவீங்க, அது வெற்றிகரமாக கன கச்சிதமாக பல காரியங்களை செய்து முடிக்க ஒரு பேராற்றல் பிறக்கும். ஏன்னா எட்டாம் இடங்கிறது ரகசியம் அந்த இடத்த பார்க்கறதுனால நீ காதுங்காது வச்ச மாரி எந்த விஷயத்தை பண்ணாலும் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். யார்கிட்டையும் சொல்லி வைக்காமல் ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். உங்களுடைய உறவுக்காரர்களும் நண்பர்களும் பல பேர் உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்து திகைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஏன்னா இந்த இடம் வந்து எட்டாம் இடங்கிறத ரகசியத்தாங்கிறத புரிஞ்சுங்க. ரகசியத்தையும் கா ரகசியம் சம்மந்தமான விஷயங்கள், தொழில் சம்மந்தப்பட்ட ரகசியமாக இருக்கட்டும், இல்லை குடும்பம் சம்மந்தமான ரகசியமாக இருக்கட்டும், இந்த காலகட்டத்தில் எல்லாத்தையுமே போய் எதையும் வாய் விட்டு சொல்லிட்டு இருக்காதீங்க. ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி பல பேர்கிட்ட எதுக்கு ஷேர் பண்ணிக்கவே பண்ணிக்கிறது, செய்து முடித்து விட்டு பல விஷயங்களை செய்யுங்க. பல குறுக்கீடுகள் உங்களுக்கு தோன்றுனாலும் சில நேரங்களில் உங்களுக்கு ஆபத்தாகவும் அது வந்து முடியும். அதனால் எந்த விஷயத்தையும் வெளியில் செய்ய சொல்லாமல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எனவே ரகசியத்தை காத்துங்க. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மருத்துவ செலவுகளும் சில பேருக்கு உண்டாகலாம். திடமான நம்பிக்கையும் உண்டாகும். மனசில் ஒரு நம்பிக்கை பிறக்கும். இடம் வாங்கக்கூடிய யோக அமைப்பு உண்டு. வாகனம் வாங்க யோக அமைப்பு உண்டு. அதை கதிரடிக்கக்கூடிய இயந்திரம், பார்த்தா விவசாய சம்மந்தமாக இருக்கக்கூடிய டிராக்டரு, இதெல்லாம் போன்ற வாங்கக்கூடிய யோக அமைப்புலாம் இந்த காலத்தில் நடக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா இடம் வாங்குறதுலலாம் கொஞ்சம் கவனமாகவும் இருந்து பாருங்கள். ஏன்னா வில்லங்க சம்மந்தமான டபுள் என்ட்ரி இடமும் சில பேருக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. பார்த்து கவனமாக இருந்துங்க. விவகாரத்தானவர்களுக்கு கல்யாணம் டைவர்ஸ் ஆனவர்களுக்குலாம் மறுதிருமணம் நடக்கக்கூடிய வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. விவகாரத்தாகி கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்டு இருக்கவங்களாம் மனம் மாறி அதே மன மனைவியோடையும் அதே கணவரோடையும் வாழக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. குழந்தை பாக்கியத்திற்காக மருத்துவ பரிசோதனை செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் அது சம்மந்தமாக ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கவங்க, பரிகாரம் பண்ணி இருக்கவங்களாம் கொஞ்சம் ஆதாயமான பலன் இந்த காலகட்டத்தில் நிறைய உண்டு. கண்டிப்பாக குழந்தையும் உண்டு. இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக ஒரு குழந்தை பாக்கியங்கிறது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இப்போ நான் சொன்னதெல்லாம் குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக எட்டாம் இடத்துக்கு உண்டான பலனை சொல்லிட்டு இருந்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஏழாம் பார்வையாக பத்தாம் இடம், பத்தாம் இடங்கள் தொழில்தானம், அந்த இடத்த பார்க்கறதுனால தொழில் வேலை ஸ்தானத்தை பார்க்கறதுனால வேலை தேடக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். உறவுகளும் நட்புகளும் உதவியுடனும் உங்களுக்கு இருப்பார். உறவுக்காரர்களும் நட்பு நண்பர்களும் ரொம்ப உதவியுடன் உங்களுக்கு இருப்பாங்க. படித்த படிப்பு கற்ற வேலை சில பேருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இன்னும் சில பேருக்கு படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலையும் கிடைக்கும். இதனால படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை கிடைக்குதுன்னு சொல்லி வந்த வேலையை நிராகரிக்காமல் வீட்டில் இருந்தால் நாலு காசு யார் தருவா, போய் தான் பார்க்குமேனு போய் பாருங்க. கண்டிப்பாக அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் மனம் மாறி அங்கேயே நீங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு சில பேருக்கு ஏற்படலாம். சுறுசுறுப்பாக பணியாற்றக்கூடிய வாய்ப்பு உங்கள் சில பேருக்கு ஏற்படும். உடன் வேலை பார்க்கக்கூடியவங்கள்ட்ட நீங்கள் உங்களுடைய நீங்கள் உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு சில பேருக்கு ஏற்படும். அது மூலமாக உங்கள் பல காரியத்தை நீங்கள் சாதிச்சுப்பீங்க. பலர் கூட்டாக இணைந்து பல சிறு வியாபாரத்தை ஆரம்பித்து படிப்படியாக வாழ்க்கையில் உயரக்கூடிய வாய்ப்புலாம் இந்த காலகட்டம் நடக்கும். நன்றாக சம்பாதிக்கக்கூடிய யோகப்பு கண்டிப்பாக உண்டு. குடும்ப வாழ்வு நிலை மாறக்கூடிய வாய்ப்பு சில பேருக்கு உண்டு. அடுத்து மனைவியின் உறவுக்காரன் மூலமாக பல விஷயங்கள் உங்களுக்கு உதவி கிடைக்கும். பெண்கள் சில கலைகளை கற்றுக்கொண்டு அவற்றை பலருக்கு கற்றுக் கொடுக்க தொழிலை தொடங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. டைலரிங்கு, ஃபேஷன் டெக்னாலஜி, காஸ்மெட்டிக்கு சம்மந்தமாக பெண்கள் பார்த்துருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பல ஆதாயத்தை தரக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்தில் உண்டு. உங்களால் பலர் வாழ்வில் உயர்நிலை அடையக்கூடிய வாய்ப்புலாம் இந்த காலகட்டத்தில் இந்த காலத்தை கண்டிப்பாக நடக்கும். தொழில் தொடங்க பேங்கில் லோன் கட்டுறவங்களுக்கு பேங்கில் பேங்க் உதவியும் பண உதவியும் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய தொழில் கூடத்தில் உற்பத்தியை பெருக்கிறது நவீன இயந்திரங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. உற்பத்தியை பல மடங்காக உயர்த்தக்கூடிய வாய்ப்புலாம் கல இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். விவசாயத்தை பெருக்கிறதுக்காக டிராக்டர் வாங்குறது, கதிரடிக்கக்கூடிய வாங்க இயந்திரம் வாங்குறது, நல்ல ஒரு விவசாயியில் நல்ல மசூ மகசூல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து பார்த்திங்கன்னா விளைபொருளுக்கு உங்களுடைய நீங்கள் விவசாயம் பார்த்த அந்த விளைபொருளுக்குலாம் நல்ல லாபமும் கிடைக்கும் சார். இப்போ நான் சொன்னதெல்லாம் குரு பகவான் ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்த்ததுக்கு உண்டான பலனை சொல்லியிருந்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பன்னிரெண்டாம் இடம் என்னும் அயன சயன விரயஸ்தானத்தை பார்க்குறார். வெளிநாட்டு ஸ்தானத்தை பார்க்கறதுனால வெளிநாடு சம்மந்தமாக பயணம் சில பேருக்கு உருவாகக்கூடிய வாய்ப்புலாம் உண்டு. விமானம், கப்பல் பயணத்தால் பல பேருக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த கப்பல் விமான பயணம், கப்பல் பயணத்தில் சில பேர் கப்பல் துறையில் வேலை கிடைக்க வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டில் தொழில்துறையில் ஏற்றுமதி இறக்குமதி நிறுவனங்கள் மிகப்பெரிய கான்ட்ராக்ட் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புலாம் இந்த காலகட்டத்தில் உண்டு. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். புதிய அது உங்களுக்கு ஒரு புதிய ஆதாயத்தை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. கடல் சார்ந்த தொழில் சிறப்பாக நடைபெறக்கூடிய வாய்ப்புலாம் சில பேருக்கு உண்டு. பல புண்ணிய ஸ்தலங்களுக்கு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புலாம் சில பேருக்கு ஏற்படலாம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத இறை தரிசனம்லாம் சில பேருக்கு ஏற்படும். அது மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பல பரிகார பூஜைகள் செய்யக்கூடிய ஒரு பேராற்றல் பிறக்கும். திருமணமும் கூடி வரும். அதில் தோசை ஜாதகங்கள் நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதமாக இருக்கக்கூடிய கும்பராசி உள்ள ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி கண்டிப்பாக தோசை ஜாதகங்களுக்கும் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது நைன்டி கிட்ஸாக இருக்கிறவங்க கண்டிப்பாக திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீண்ட நாட்களாக திருமணமாகி குழந்தை இல்லைன்னு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டு. மாணவர்கள் பள்ளி படிப்பை முடித்த மாணவ மாணவிகள்லாம் உயர்கல்விகளுக்குரிய வாய்ப்பு அவங்க நினைத்த கல்லூரியில் சில பேருக்கு இடம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. படிப்புக்கு கால ஸ்காலர்ஷிப் பணம் சில பேருக்கு கிடைக்கலாம். ஜோதிட சம்மந்தமாக இருக்கிறவங்க, சித்த மருத்துவம் பார்க்குறவங்க, யோகா பயிற்சி கிளாஸ் எடுக்கிறவங்களுக்கு அவங்களுக்குலாம் மிகப்பெரிய ஒரு ஆதாய பலன் உண்டு. பெண்கள் தங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் வீட்டுக்கு தேவையான பர்னிச்சர் சாமானமாக இருக்கட்டும், நகையாக இருக்கட்டும், ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வாங்கக்கூடிய யோக அமைப்பு இந்த காலகட்டத்தில் நடக்க உண்டு. இடம் வாங்கக்கூடிய யோக அமைப்பு. பெண்கள் பார்த்திங்கன்னா அவங்களோட சேமிப்பு பணம் மடங்குங்கிறது அதிகபட்சமாக உயரக்கூடிய வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய சுபகாரியங்கள்லாம் கொஞ்சம் செலவு கொஞ்சம் அதிகரித்தாலும் செலவுக்கு தகுந்த மாதிரி வருமானம் வந்து உங்களுக்கு மன மகிழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. மொத்தத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி கும்பராசிக்கு பல அற்புதங்களை காத்து கொண்டு இருக்கிறது. ஏதாவது பரிகாரம் இருக்கா என்று கேட்பவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி காலகட்டங்களில் ஒரு முறையாவது நீங்கள் திருவாரூர் அருகே இருக்கக்கூடிய ஆலங்குடிக்கு சென்று அங்கே ஒரு குரு பகவானை வழிபட்டு வருவது நல்ல பலனை கொடுக்கும். அப்படி இல்லை என்றால் தஞ்சாவூர் அருகே இருக்கக்கூடிய திட்டை வசிஷ்டர் கோயில், இங்கே ராஜ குருவாக இருக்கக்கூடிய ஒரு குரு பகவானை ஒரு முறை நீங்கள் வழிபட்டு வருங்க. இதை விட ரொம்ப ரொம்ப சிறப்பு என்னவென்றால் உங்களால் முடிந்த அளவுக்கு ஏழை எளியோர்களுக்கு தான தர்மங்களை பண்ணுங்க. அது மனசுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். வியாழக்கிழமை தோறும் தட்சணாமூர்த்தி வழிபாடு, பிரம்மா வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய ஒரு பல நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த கும்பராசிக்கு உண்டு. இப்போ கும்பராசிக்கு ஜென்ம சனி நடந்துகிட்டு இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சியால் மனசுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஆறுதலான விஷயம், பல விஷயங்கள் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி பலன்கள் கும்பராசிக்கு அனைத்தும் நன்மையாக அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.